அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் மாற்றி மாற்றி வந்துட்டே இருக்கும். இன்னும் சில பேருக்கு வீட்டில் சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். அடுத்தது குழந்தைங்களுக்கு ஒன்று மாற்றி ஒன்று நோய்கள் ஏதாவது வந்துட்டே இருக்கும். அடுத்தது நம்ம ஏதாவது ஒரு இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிளானோடு முடிஞ்சு போயிடும். நமக்கு வர வேண்டிய பணமும் வந்து சரியான சமயத்தில் வந்து சேராது. என்னடா தொடர்ந்து இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நினைப்போம். அடுத்ததாக கணவன் மனைவி குழந்தைங்களோட எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தாங்க அப்படிங்கும்போது அவங்க வீட்டுக்கு வந்த உடனேயுமே ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வருது, இல்லைன்னா போயிட்டு வந்த இடத்துல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது. அடுத்தது முக்கியமான விஷயம், பெண்களுக்கு வந்து தலைவலி வருது, குழந்தைங்களுக்கு தலைவலி வருது. அதே போல் வாமிட்டிங், அதாவது வாந்தி எடுக்கிறது. இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வந்த உடனேயுமே இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு அந்த கெட்ட சக்தியானது ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு, அதாவது கண் திருஷ்டி வந்து அவங்களுக்கு பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா எல்லாருடைய கண் பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. நல்ல ஜோடியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாவே நம்ம கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துடும். அதே போல் குழந்தைங்க நல்லா துரு துருன்னு அங்கே போயிட்டு விளாண்டாங்க அப்படிங்கும்போது பரவாயில்லையே நல்லா துரு துருன்னு இருக்காங்களேன்னு சொன்னாலே அவங்க உடம்புக்கு ஏதாவது வந்து பிரச்சனைகள் வந்துடும். அடுத்து நம்மளுடைய வீடாகட்டும் வாகனமாகட்டும் இதெல்லாமே நம்ம கஷ்டப்பட்டு தான் வாங்கியிருப்போம், நிறைய அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், உழைச்சிருப்போம். ஆனால் பார்க்குறவங்க அவங்களுக்கு என்னப்பா அதிர்ஷ்டம் வீசுது, நல்ல காசு வருது, அதை இதையும் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தங்களுடைய அந்த நினப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட சக்தியாக மாறி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். நாம் வந்து அவங்கக்கிட்ட எங்களை இப்படி பார்க்காதீங்க, எங்களுக்கு பின்னாடி இத்தனை உழைப்பு இருக்குது, நாங்கள் இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு விளக்கமெல்லாம் கொடுத்துட்ருக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்லேருந்து நம்மளை வந்து நம்ம காப்பாற்றிக்கணும். அதுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சில திருஷ்டி பரிகாரங்கள் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் நாம் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் கொடுத்துரும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி அமாவாசை நாளாக இருக்குது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு திருஷ்டி எடுத்துட்டீங்க அப்படிங்கும்போது இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கும் உங்களுக்கு விமோச்சனம் வந்து கிடைக்கும். இனியும் எந்த ஒரு திருஷ்டியும் உங்களை அண்டாது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலையும் செய்யலாம், மாதம் ஒரு முறை அமாவாசை நாள்லையும் செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அதாவது மாமியார் இருக்காங்க, அம்மா இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். யாரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாமளே வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கு வந்து செய்யலாம். அதுலலாம் எந்த தவறும் கிடையாது. அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், கணவர் வந்து என்னை விட வயதில் பெருசாக இருக்காரு, அவருக்கு நான் செய்யலாமா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் வந்து இந்த இடத்துல அவருக்கு தாய் உள்ளமாக தான் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். அதனால் வயசெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. அதனால் நீங்கள் கணவருக்கும் சேர்த்து நீங்களே இதை பண்ணுங்கள். எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே பண்ணுங்கள். ஆறு மணிக்கு மேலேங்கும் போது அமாவாசை முடிஞ்சிருமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் டைம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. காலையில் சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இருக்கா, அதனால் அதனுடைய தாக்கம் வந்து அந்த நாள் முழுக்க இருக்கும். அதனால் நீங்கள் இந்த முன்னோர் வழிபாடு செய்கிறதுக்கு தான் அந்த டைமிங்லாம் பார்க்கணும். திருஷ்டி எடுக்கிறதுக்கெல்லாம் அது பார்க்க தேவையில்லை. மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒரு ஒன்பது மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுருங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான ஒரு அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதறக்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு கலரில் பேனா இல்லைன்னா ஏதாவது ஐலைனரோ அதுக்கு ரிலேட்டடாக வச்சுருந்தீங்கன்னா அது மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இல்லைன்னா எரிஞ்சு போனால் தீக்குச்சியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனுடைய அந்த நுனிப்பகுதியை பயன்படுத்தி கூட நான் இப்போ சொல்லக்கூடியதை வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். முதல்ல இந்த பேப்பரில் வந்துட்டு நம்ம ஒரு சிம்பிள் வந்து வரையணும். ஃபஸ்ட்டு அதை நம்ம வரைஞ்சிக்கலாம். அதன் பிறகு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தரலாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய தெரியாத எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. இதை வந்து இந்த பேப்பரில் நாம் வரைஞ்சிக்கணும். அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்று ஒன்றா நீங்கள் இந்த பேப்பரில் வந்து போடணும். முதல்ல கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பற்றி உங்களுக்கே தெரியும். இது அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியது, எதிர்மறை ஆற்றலை வெளியில் துரத்தக்கூடியது. அது அமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம கல்லுப்பு பயன்படுத்தி குளிக்கிறதோ இல்லை திருஷ்டி எடுக்கிறதோ அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இதுக்கு நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற கல்லுப்பையே எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு இந்த கல்லுப்பை அந்த பேப்பரில் வந்து வைங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நாலு மிளகு வந்து வச்சுக்கோங்க. கரு மிளகு. இதுவும் பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்தியை துரத்தி அடிக்கக்கூடியது. அதனால் எண்ணி நாலு மிளகு இதை வந்து வச்சுருங்க. அடுத்தது ஒரே ஒரு காய்ந்த வரமிளகாய், ரெட் சில்லி இருக்கு இல்லையா, அது வந்து வைங்க. காம்போடு இருக்கிறது சிறப்பு. காம்பு இல்லை அப்படின்னா சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை வந்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் கடுகு, சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த கடுகு அது துளி வந்து போடுங்க. கொஞ்சம் ஜீரகம் வந்து போடுங்க. கியூமின் சீட்ஸ்ன்னு சொல்லும் இல்லையா, அது ஜீரகம் ரசத்துக்கு போடுறது, அதையும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ குதர்க்கமாக பேசுகிற சில பேர் வந்து இதெல்லாம் போட்டு சமையல் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கூட கேட்பீங்க. நான் இப்போ சொல்லிக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே எதிர்மறை ஆற்றலை தகர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இந்த ஜீரகம், மிளகு, வரமிளகா, உப்பு, கடுகு இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். விதண்டாவாதம் பேசுகிறவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முடியாது. இதை செஞ்சு பார்த்துட்டு அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் பார்த்தீங்களா? அப்போது வந்து நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து அவங்களுக்கு பதில் கொடுத்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சுட்டு இதை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. கீழே விழுகாத மாதிரி நல்லா மடிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் குடும்ப உறுப்பினர்களை எல்லாம் கூப்பிட்டு கிழக்கு ச பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வைங்க. உங்களுடைய ஹாலில் உட்கார வைங்க, கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வைங்க. இல்லை கார் பார்க்கிங் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே கூட நீங்கள் வந்துட்டு உட்கார வச்சுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. உட்காரவும் வைக்கலாம், நிற்கவும் வைக்கலாம். நீங்கள் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும், அவங்க கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ அவ உங்களுடைய இடது கையில் இதை வந்து வச்சுக்கோங்க. அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் மூன்று முறை, மேலேருந்து அப்படியே கீழே இறக்குங்க. ஒரு மூன்று முறை வந்து இறக்குங்க. அதாவது கிளாக் வைஸில் த்ரீ டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் three times, top to bottom three times. இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவங்களுடைய முடியை லைட்டாக ப்ளக் பண்ணுங்கள். பிடிச்சி இழுக்க வேணாம், ஒரு சில்லுன்னு உணர்வு வந்தால் போதும். பிடிச்சி நீங்கள் இழுத்துட்டு அவங்கள இதில் துப்ப சொல்லுங்கள், லைட்டாக வந்து துப்ப சொல்லுங்கள். அதன் பிறகு நகர்ந்துட்டு கை காலெல்லாம் உதறிக்க சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்கள் அதே போல் வந்துட்டு சுற்றிக்கோங்க. உங்களுடைய முடியை நீங்கள் நல்லா பிடிச்சி இழுங்க, அதே போல் துப்பிக்கோங்க. இப்போ இதை நீங்கள் கொண்டு போயிட்டு எரிச்சிங்கனாலும் சரி, இல்லை தூரமாக எங்கேயாவது எரிஞ்சிட்டு வந்தீங்கனாலும் சரி, இது உங்களுடைய விருப்பம்தான். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் புதர் போன்ற இடம் இருக்குது, அங்கே வந்து இது மாதிரி எரிச்சா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கேயே உட்காந்து கூட தாராளமாக எரிச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் எங்கேயாச்சும் அப்படியே போயிட்டு தூரமாக தூக்கி வீசிட்டு திரும்பி பார்க்காம வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் குளிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் குளிக்க தேவையில்லை. முகம் கை கால் கழுவிக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் இப்படி திருஷ்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கெட்லேயோ மக்லேயோ வந்துட்டு தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதன் பிறகு நீங்கள் உள்ளே வரும்போது தண்ணி இப்படி மூணு தடவை ட்ரா தலையில் தெளிச்சுக்கிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது சிறப்பு. அதே போல் உங்கள் கணவர் குழந்தைங்கக்கிட்டையும் இதே வந்து நீங்கள் சொல்லிவிடுங்க. வெளியில் பைப் இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து உள்ளே வந்துக்கலாம். இது உங்களுடைய வீட்டில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் நம்ம செய்யக்கூடிய நாள் சக்தி வாய்ந்தது. நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களில் நீங்கள் ஒரு சிலது சேர்த்திருப்பீங்க, ஒரு சிலது விட்டுருப்பீங்க. ஆனால் நான் எல்லாமே சக்தி வாய்ந்ததாக கொடுத்துருக்கேன். அதே போல் பவர்ஃபுல்லான சிம்பிளை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளையும் நீக்க போகுது. நாளையிலேருந்து உங்களுடைய வாழ்க்கை புத்தம் புதுசாக வந்து மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.